அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்ல வந்துட்டேன். அதாவது திருநின்ற ஊர் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு அந்தணர் குடும்பம், அதாவது இந்த கோவில்லாம் பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அந்த குடும்பத்தில் ஒரு பையன் பிறக்கிறான். அவன் வளர்ந்து பெரிய ஆளாகிறான். அந்த பையன் பேர் பூசலார். அந்த பூசலார் அப்படிங்கிறவர் சிறு வயசுலேருந்தே கோவில்கள்லையே அவங்க வேலை செஞ்சு பூஜை பண்ணி வாழ்ந்ததுனால சிவபெருமான் மேலே அந்த பூசலார் ரொம்ப பக்தியாக இருக்கார். அனுதினமும் எந்த நேரமும் அவர் சிவபெருமானையே கும்பிடுவார். குளித்து விபூதி பூசி திருமந்திரம் வாசித்து அந்த சிவபெருமானை பூசிக்கிறது. அவருடைய சிந்தனை, அவருடைய பேச்சு, அவருடைய நடைமுறை, அவருடைய பழகுற நண்பராக இருக்கட்டும், அவர் கோயிலுக்கு போனாலும் எந்த நேரமும் அவருடைய பேச்சு சிவபெருமானை பற்றி தான் இருக்கும். அவருடைய சிந்தனை முழுவதும் சிவபெருமான் தான். அப்படி ஒரு சிறந்த சிவபக்தனாக இருக்கார் பூசலார். அவர் திருநின்ற ஊரில் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, சிவபெருமானுக்காக நம்ம ஒரு கோயில் கட்டணும், அந்த கோவிலில் அவரை சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணி நம்ம வணங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இவர் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். கோயில் கட்டுற அளவுக்கு பண வசதி இல்லை. அதாவது கோயில் கட்டுறதுக்கான பொருள்கள் வாங்கணும், அதை கட்டுறதுக்கு கட்டட தொழிலாளர்களுக்கு கூலி கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும், முறைப்படி ஆகமங்களும் செய்யணும். அப்போ ரொம்ப கவலைப்படுறாரு. ஆனாலும் விடலை, முயற்சியை விடலை. கொஞ்சம் பொருள்களையெல்லாம் சேமித்து பார்க்குறாரு. அவருக்கு கோயிலில் வரல வருமானம், குடும்பத்துக்கு போக செலவுகள் சேர்த்து பார்ப்போன்னு சேர்த்து பார்க்குறாரு. அவரால் பொருளை சேர்க்க முடியல. இப்படி பல தடவை பல தடவை முயற்சி பண்ணி அவருக்கு பொருள் கிடைக்கல. யார்கிட்டையும் போய் கோயில் கட்டுறதுக்காக போய் எனக்கு பணம் கொடுங்க, நான் கோயில் கட்ட போகிறேன்னு கேட்குறதுக்கும் அவருக்கு அது மனசு இல்லை. நம்மளே கட்டணும், அப்போ தான் அதனுடைய பெருமை. ஒருத்தட்டு பணம் வாங்கியா கட்டுறது, அதில் அவருக்கு உடன்பாடு இல்லை. அப்போ அவருக்கு ஒரு யோசனை வருது, நம்ம மன சிந்தனையில் நம்ம ஒரு கோயில் கட்டுவோம், நம்ம மனசுலேயே ஒரு கோயில் கட்டுவோம்னு அவர் என்ன செய்கிறாரு, தீர்மானம் பண்ணுறார். மனசுலேயே அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய கோவில் காரியங்கள் எல்லாம் போக ஒரு அமைதியான இடத்துல தியானத்தில் உட்காந்துருவார். உட்காந்து சிந்திக்க ஆரம்பிச்சிடறார். கண்ணை மூடி என்ன செய்வார், தன்னுடைய மனசில் சிந்தனை. ஒரு இடத்த வாங்குறார், ஒரு பெரிய கோவில் கட்டுற அளவுக்கு பெரிய இடத்த வாங்குறாரு. தொழிலாளர்களை கூப்பிட்றாரு, நிறைய கோயில் கட்டுறதுக்கான பொருள்களை வாங்கி போடுறாரு. அது நான் எப்படி சிவபெருமானுடைய மூலஸ்தானம் எங்கே வைக்கணும், பலிபீடம் எங்கே வைக்கணும், நந்தி சிலை எங்கே வைக்கணும், கொடிமரம் எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆகம விதிமுறைப்படி கோயிலை மனசுக்குள்ளேயே கட்ட ஆரம்பிக்கிறார். தொழிலாளர்களும் நல்லா கட்டுறாங்க.
மூலஸ்தானமெல்லாம் சரியாக கட்டிடுறாங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுற அளவுக்கு. அதுக்கப்புறம் அந்த கோவிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு தண்ணி வசதி வேணுமில்ல, அதனால் பக்கத்துலேயே பெரிய குளம் ஒன்று, பெரிய குளத்தை வெட்டி தண்ணி நிரப்புறாங்க. அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி பாதுகாப்பு வேணுமில்ல, பெரிய மதிர் சுவர் சுற்றி கோட்டை சுவர் கட்டுறாங்க கோயில் பாதுகாப்புக்கு, பெரிய கோட்டை சுவரை கட்டுறாரு. அதுக்கப்புறம் திருக்குளம் வெட்டி அந்த குளத்துல நீர் நிரப்புறாங்க. அருமையான கோவில், சிவன் கோயில் உருவாயிருது. அவர் மனசுக்குள்ளேயே அப்படி கட்டுறாரு, பெரிய கோயிலாக கட்டிடுறார். கட்டிட்டு சிவலிங்க திருமேனி வேணும் இல்லையா, மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை பண்ணணும்ல, அதுக்காக ஒரு நல்ல ஒரு கோவில் அர்ச்சகர்கள், முக்கியமான ஸ்தபதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட சிவலிங்கம் செஞ்சு அதையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஒரு நல்ல ஒரு நாளில் அந்த கோவில் கும்பாபிஷேகம் பண்ணணும், சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணணும். அதுக்கான நாள் என்ன நாள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, நல்ல நாளை குறிக்கிறாங்க. நல்ல நாளை குறித்து அன்னைக்கு எல்லா மக்களையும் வர சொல்லி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடு, வர்ற மக்களுக்கெல்லாம் அன்னதானம்லாம் இது பூரா மனசில் செய்கிறாரு பூசலார். மனசுக்குள்ளே கோயில் கட்டி மனசுக்குள்ளே கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு, சிவலிங்க திருமேனியை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான ஏற்பாடு தான் செஞ்சிடறாரு. மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு என்ன செய்கிறாரு, மனசில் எல்லாம் தீர்மானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பிரதிஷ்டை பண்ணுற நாளையும் முகூர்த்த நாள் நல்ல நாளாக பார்த்து குறிச்சிடுறாங்க. குறிச்சா அந்த நாளுக்காக இவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி இப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பல்லவ நாட்டை சேர்ந்தவர், அவர் காடவர் கோன் அப்படின்னு ஒரு அரசர். அவர் காஞ்சிபுரத்தில் ஒரு பெரிய கோவில், சிவன் கோயில் கட்டணும்னு அவர் ஏற்பாடு பண்ணுறார். அதாவது நல்ல கருங்கல்லால் கோட்டை சுவரெல்லாம் ஏற்பாடு செஞ்சு நல்ல திருக்குளம் வெட்டி அவர் சிவன் கோயிலை ரொம்ப அருமையாக கட்டுறார். கட்டி முடிச்சுட்டு ஒரு மூலஸ்தானத்துக்கு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு திருக்குளம் வெட்டுறாரு, கோட்டை சுவரை இது பண்ணுறாரு, மக்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுற தேதியெல்லாம் அறிவிக்கிறதுக்கு ஏற்பாடு நடக்குது. அப்போ பல்லவ மன்னர் கோயில் கட்டின விஷயம் என்ன ஆகுது, பூசலார் காதுக்கு செய்தியாக வருது. இந்த மாதிரி பல்லவ நாட்டு மன்னர் காஞ்சிபுரத்தில் ஒரு பெரிய கோயில் கட்டுறாரா, சிவன் கோயில். அவர் பூசலார் தற்செயலாக அதை அவர் கவனிக்கிறார். அப்போ அந்த தேதியை பார்த்தா ரெண்டு தேதியும் ஒன்றா இருக்குது. இவர் பூசலார் தன்னுடைய மனசில் குறித்த தேதியும் அந்த பல்லவ நாட்டு மன்னர் குறித்த தேதியும் ஒன்றா இருக்குது. அப்போ இத்தனை நாளும் ரொம்ப சந்தோஷமாக மனசுக்குள்ளே சிவபெருமானுக்கு நம்ம ஒரு கோயில் கட்டிட்டோன்னு சந்தோஷமாக இருந்தாரா? இப்போ வந்து பூசலாருக்கு ஒரு சின்ன கவலை வருது. எப்படின்னா, அரசர் வந்து பெரிய கோவில் கட்டுறாரு, கற்கோவில் கட்டுறாரு.
அப்போ அவர் அரசர். அப்போ மக்கள் வந்து எல்லாரும் அங்கே தான் போவாங்க. அதோட இறைவனும் அங்கே போய் தான் மூலஸ்தானத்தில் நிறைஞ்சிருவார். நம்ம மனசில் கட்டின கோயிலுக்கு வருவாரா? தேதி ஒன்றா இருக்கே, நம்ம கட்டின கோயிலுக்கு இறைவன் வந்து மூலஸ்தான திருமணியில் வந்து அமர்வாரா, இல்லை அந்த கோயிலுக்கு போயிடுவாரா, பல்லவ நாட்டு கோயிலுக்கு போயிடுவாரா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கவலை வந்துடுது. அப்போ தான் அரண்மனையில் தூங்கிக்கிட்டு இருக்காரு அந்த பல்லவ மன்னன். அப்போ வந்து சிவபெருமான் கனவுல வர்றாரு. அந்த பல்லவ மன்னருடைய கனவுல வர்றார். அவர் சொல்கிறார், சிவபெருமான், எப்பா திருநின்ற ஊர் அப்படிங்கிற ஊரில் பூசலார்னு ஒருத்தர் கோவில் கட்டியிருக்கிறாரு. அவர் ஒரு தேதியை குறிச்சிருக்கிறாரு. அந்த தேதியில தான் நீயும் குறிச்சிருக்கிற. ஒரே தேதியில் என்னால் நான் கோவிலில் நான் குடியேற முடியாது. அதனால் பூசலார் அப்படிங்கிறவர் திருநின்ற ஊரில் அவர் பிரதிஷ்டை பண்ண போகிறாரு. அந்த கோவிலில் போய் தான் நானும் முதல்ல அவங்களுக்கு நான் அந்த கோவிலில் இருக்க போகிறேன். அதுக்கப்புறம் நீ இன்னொரு தடவை நீ ஒரு தேதியை சொல்லு, அந்த பிரதிஷ்டை பண்ணுற நாளை குறித்து கொடு, அதுக்கப்புறம் நான் இங்கே வாரேன், என்கிட்ட எனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார் சிவபெருமான். இவர் தூங்கி எந்திக்கிறாரு, ஒரே அதிசயம். என்னடா அது, சிவபெருமான் இன்னொரு யாரோ ஒருத்தர் திருநின்ற ஊரில் ஒருத்தர் கோயில் கட்டுறாரு, அங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க, அங்கே தான் நான் போய் குடியிருக்க போகிறேங்கிறாரு, நீ இன்னொரு நாளை குறித்து கொடு வாரேங்கிறாரு, இது என்ன அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு தன்னுடைய காலை வேலைகள் மற்ற வேலைகளெல்லாம் அரண்மனை வேலைகள்லாம் முடிச்சுட்டு முக்கியமானவங்களையெல்லாம் கலந்து ஆலோசிக்கிறார். இந்த கோயில் பணிகளை செய்யணும் இல்லையா, அதுக்காக வந்து ஆலோசிக்கிறார். எனக்கு இப்படி ஒரு கனவு வந்துச்சு, அது யார், எது, திருநின்ற ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு வாங்க போய் பார்ப்போம்ட்டு என்ன செய்கிறாரு, அரசர் கிளம்பிடுறாரு. கூட ஆட்களை கூட்டிக்கிட்டு கிளம்பிடுறாரு. அங்கே போய் பார்த்தா திருநின்ற ஊருக்கு போனால் யாருமே இல்லை, ஊர் சாதாரணமாக இருக்குது. அவர் மனசுக்குள்ளே கட்டுறாரு அப்படின்னு சொல்லியிருப்பார் சிவபெருமான். அதனால் அப்படிப்பட்ட புண்ணியவான் யார், இங்கே யார் பூசலார், இங்கே யார் பூசலார்னு விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த ஊரில் ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. அவர் ஒரு சாதாரண வீடு. அங்கே போனால் பூசலார் அங்கே சிவ பூஜை முடிச்சுட்டு அப்போ தான் வெளியே வரார். வந்த உடனே பூசலார் ஏங்கிறது யார் அப்படின்னோடனே, நான் பல்லவ நாட்டு மன்னன், காஞ்சிபுரத்தில் நான் வந்து கோயில் கட்டலாம்னு இருந்தேன், அது விஷயமா பேசணும், பூசலாருங்கிறது யாருன்னொடனே நான் தான் ஐயா, வாங்க உட்காருங்க அப்படின்னு மரியாதை செஞ்சு உட்கார வைக்கிறாங்க. அப்போ அவர் வந்து உட்காரலை, அந்த பல்லவ மன்னன் உட்காரலை. பூசலார் காலில் விழுந்து கும்பிட்றார். யார்? இந்த அரசன். ஐயா, நீ மனசுக்குள்ளே கோயில் கட்டுறியா, நீ வந்து கோயில் மனசுக்குள்ளே கட்டுற, சிவபெருமான் ஏன் கனவுல வந்து அந்த பூசலார் திருநின்ற ஊரில் மனசுக்குள்ளே கோயில் கட்டுறாரு, அந்த கோயிலில் தான் நான் இருக்க போகிறேன், நீ இன்னொரு நாளைக்கு என்னை கூப்பிடுவாரேன்னு சொல்லிட்டாரப்பா. நீ அப்போ இறைவன் உனக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு, அப்போ நீ வந்து எப்பேற்பட்ட ஒரு நல்லவர், எவ்வளோ பக்திமான், அதனால் உங்கள் காலில் விழுவுற தப்பே இல்லை அப்படின்ட்டு அரசர் காலில் விழுகிறார். உடனே பூசலார் பதறி போயிடுறாரு. ஐயா, நீங்கள் ஒரு அரசர், அப்படிலாம் விழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் ஒரு கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் முடியலை, பொருள் செலவெல்லாம் செய்ய முடியாதனால நான் மனசுக்குள்ளேயே கோயில் கட்டினேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த விவரத்தெல்லாம் சொல்கிறார். எல்லாரும் பூசலாரை வணங்குறாங்க. அப்போ அந்த முறைப்படி அந்த எந்த தேதிக்கு நீங்கள் அந்த மனசுக்குள்ளே கட்டின கோயிலுக்கு நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணி திருமேனியை மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை பண்ணுறீங்களோ அன்றைக்கி சொல்லுங்கள், நாங்கள் இருக்கணும்னு. அதே மாதிரி அந்த தேதிக்கு அவர் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, ஆரவாரம் பண்ணுறாங்க. இதெல்லாம் மனசுக்குள்ளே அவர் செஞ்ச அந்த கோயிலுக்கு அவ்வளவு நடக்குது. அன்னைக்கு அந்த அரசர்கள் எல்லாரும் நின்று அன்னைக்கு இருக்காங்க. எல்லாருமே இருந்து அவருடைய பூஜை நடக்கிற, அவர் பூசலார் பக்கத்துலேயே இருக்காங்க, நடக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இறைவன் உண்மையிலேயே பூசலாருக்கு காட்சி கொடுக்குறார். உண்மையிலேயே காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து, நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லவன்பா, இப்படி ஒரு பக்தியை நான் கண்டதில்லை, நீ நல்ல பக்தியாக இருக்கேன்னு சொல்லி சிவபெருமான் நேர்லேயே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு எல்லாத்தையும். யாரை? அந்த அரசர்கள், அரசர் கூட வந்த எல்லாருக்குமே காட்சி கொடுக்குறாரு. பூசலாருக்கும் காட்சி கொடுக்குறாரு. பூசலார்னால மற்றவங்களுக்கும் அந்த பேர் கிடைக்குது. அதாவது அந்த அளவுக்கு பக்தி, மனசுக்குள்ளேயே அந்த எண்ணங்கள் பூரா, நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய புத்தி எல்லாமே இறைவனுடைய சிந்தனையிலேயே இருந்து அவருக்கு ஒரு கோயில் கட்டி பார்த்தவர் தான் பூசலார். அவர் வந்து ஒரு 63 நாயன்மார்களில் பூசலார் ஒருத்தர். அவருக்கு இறைவன் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, என்னுடைய 63 நாயன்மார்களில் நீயும் ஒருத்தராக திகழணும், உன்னைய இந்த உலக மக்கள் எல்லாம் பெருமையாக பேசணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அந்த கதையைத்தான் அம்மா அவங்களுக்கு சொன்னேன். இப்போ நம்ம இதிலேருந்து நம்ம என்ன உணர்றோம் அப்படின்னு சொன்னால், மனசால் கோயில் கட்டினாலும் சரி, வெளியில் கோயில் கட்டினாலும் இறைவன் ரெண்டு இடத்துக்குமே போகிறார். இப்போ நம்ம மனசுக்குள்ளே நல்ல எண்ணங்களை உருவாக்கணும். அதாவது நம்ம மனசுங்கிறது சிந்தனை, நம்ம சிந்தனையிலேருந்து நல்ல எண்ணங்களை கொண்டு வரணும். நம்ம மனசார ஒருத்தருக்கு வீட்டில் முடியலைன்னா கூட மனசார பிரார்த்தனை பண்ணால் நிச்சயமாக கடவுள் குணப்படுத்துவார். இறைவன்கிட்ட முறையிடணும். அதே மாதிரி மனசுக்குள்ளே சிந்தனை பண்ணால் நம்ம கோயிலுக்கெல்லாம் போகலையே, கோயிலுக்கு போகாமல் நம்ம வீட்டிலேயே சாயம் விட்டுட்டு இருந்தோம் இருக்கமே நினைக்கக்கூடாது. நம்ம மனசுக்குள்ள சிந்தனையில் மனசை ஒருமுகப்படுத்தி நம்ம வேண்டுனோம்னா நம்ம பரீட்சையில் பாஸ் ஆகலாம். நம்ம வீட்டில் யாருக்காச்சும் முடியலைன்னா அவங்க குணமாயிருவாங்க. நமக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அப்போ துவண்டு போகாமல் நம்ம இறைவன்கிட்ட நம்ம மனசார வேண்டுனா கடவுள் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். சரியா? அந்த பூசலார் பாருங்க, கோயில் கட்ட முடியல, பொருள் நம்மகிட்ட இல்லைன்னு நினைக்கல, உடனே மனசுக்குள்ளேயே கோயில் கட்டிட்டார். அந்த மனசுக்குள்ளே கோயில் கட்டினதுக்கு தான் இறைவன் வந்து பிரதிஷ்டை ஆனார். இறைவன் வந்து மூலஸ்தானத்தில் அமர்ந்து மக்களுக்கு ஆசி வழங்குறார். அதுக்கப்புறம்தான் அங்கே கோயிலுக்கு போகிறதா, பல்லவ நாட்டு கோயிலுக்கு போகிறதா இந்த கதையில் நம்ம பார்க்குறோம். அதாவது மனசு, நம்ம சிந்தனை நல்ல உயர்வான எண்ணங்களோடு நம்ம நடந்துக்கிடணும். உயர்ந்த சிந்தனையோடு இருக்கணும். உயர்ந்த எண்ணத்தோடு பிரார்த்தனை பண்ணணும்னு அம்மா அவங்கள நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.